ஐயோ வாயை கொடுத்துட்டு தப்பாக போச்சு, பார்க்குறானே பார்க்குறானே பார்க்குறானே, எங்கே போட்டுருவோம்?
நீ போ தெய்வமே அந்த மாதிரி சைலண்டா அங்க அங்க போட்டு எல்லாம் ஃபில் பண்ணிப்பீங்க.
அவன் டப்பிங்கில் போட்டுருவான். அங்கே டப்பிங்கில் வந்து வடிவேலு வந்து என்ன வானான்னு சொல்லுவான்.
இல்ல
இந்த இங்கே என்ன நீ அப்படியே இந்த டேய் ஐயோ பார்க்குறானே பார்க்குறானே. இப்போ எட்டு ஒம்பது பேர் இருந்தோம்னா, பத்து பேர் இருந்தோம்னா பத்து பேர் ஒரே சி ஒரே டேக் தான் பண்ணணும். ரெண்டாவது டேக் பண்ணால் கொ கொண்டு விடுவான். அண்ணே இவனுக்கு நாலு பேர் சேர்க்காது, அதுக்கு சிங்கமுத்தாலும் வேண்டாம்னு சொல்லுவாப்புல. ஒரே டேக் தான். ஏன்னா
கரெக்டாக உங்களுடைய அடமொழியை நீங்களே தேர்ந்தெடுத்து சரியா அது பொருத்தமாயிருச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்
அது எல்லாருக்கும் பொருந்தாது இல்லைண்ணே.
பொருந்தாது. நானும் அதான் சொல்ல, ஒரு ஒரு பாம்பு, ஒரு நாகப்பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்லிட்டா கூட அது சார பாம்புன்னு சொன்னோன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாப்புல.
பத்து பேர், அந்த பத்து பேருக்கு பொருளாதார ரீதியாக ஒரு ரூபாயாவது கொடுத்துருக்காரா வடிவேல்?
கொடுக்க மாட்டார்.
ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டார்.
கேட்டால் அவனை உள்ள அண்ணா அவன் காசு கேட்குறானே போ சொல்லு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரையில இவரை பார்த்து சிரிக்காத நபர்களே கிடையாது. யாருன்னா சாரப்பாம்பு சுப்புராஜ் அண்ணன். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் நந்தா அவர்களே, சிறப்பு மிகுந்த தம்பி அவர்களுக்கு வணக்கம். இந்த AramNaadu YouTube channel பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா நேயர்களுக்கும் எல்லாரும் பாருங்க, சுப்ர சாரா பாம்பு சுப்புராஜ் பேசுகிறேன், கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்கிறேன், எல்லாரும் பார்த்து சிரிக்கலாம், எல்லா கருத்துக்களை சொல்லலாம். வாழ்க வளமுடன். கேளுங்க இப்போ.
அந்த ரியாக்ஷன்ஸ் நீங்கள் இன்டர்வியூவில் பேசும்போது கூட சோகமாக இருந்தாலும் சரி சிரித்தாலும் சரி, அந்த ரியாக்ஷன் உங்களை விட்டு போகவே போகுது.
ம்
இந்த இதுக்கு இந்த ரியாக்ஷன் தரணுங்கிற அந்த ஒரு பாடியில் சும்மா பின்னாடி நின்னா கூட அந்த ரியாக்ஷனில் ஸ்கோர் பண்ணுவீங்களே அந்த உங்கள் டீமு, அதெல்லாம் ஒரு ப்ரீ பிளானாக வருமா இல்லை ஆன் the ஸ்பாட்டில் வர்றது தானே எல்லாமே?
ஆமாம். இல்லை இல்லை ஆன்சர் பாட்டு முதல்ல என்ன பண்ணுவாப்புல, வடிவேலு டைலாக்கு வரல, சீன் பண்ணிட்டோம், ஒரு ஒரு பாதி டைலாக் வரலன்னா அந்த டேரக்டர் சொல்லுவாப்புல, அண்ணா நீங்கள் இந்த டைலாக் நான் வந்து அங்கே போட்டுக்கிறேன் டப்பிங்கில் வரல, எங்களுக்கு பஞ்சிங் வரல, என் நான் கட்டு சொல்கிறது நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். நான் நீங்கள் எதுவும் நான் நான் ரியாக்ஷனை பண்ணிக்கிறேன் சொல்லுவோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா, டேய் நான்லாம் பெரிய பெரிய ரவுடியா போடா போடான்னு சொல்லுவான்ல, இது என்னுடைய ஸ்டைல் இதெல்லாம். ஏய் போயா நாலாம் பெரியன்னு சொல்லுவான். அது அவன் பேசும்போது இவனுக்கு டைலாக் வரலன்னு இப்படி பார்த்துருவான். இப்படி பார்த்துட்டு அப்பா டப்பிங் தட்டல, யார் இவன் எங்கே பார்த்தேன், இங்கே எவ்வளோ தூரம் பேசுகிறானே, முன்ன பின்ன இல்லை அடிச்சு போடுவானோ, ஐயோ வாயை கொடுத்துட்டு தப்பாக போச்சு, பார்க்குறானே பார்க்குறானே பார்க்குறானே, எங்கே போட்டுருவோம்.
நீ போ தெய்வமே அந்த மாதிரி சைலண்டா அங்க அங்க போட்டு எல்லாம் ஃபில் பண்ணிப்பீங்க.
அவன் டப்பிங்கில் போட்டுருவான். அங்கே டப்பிங்கில் வந்து வடிவேலு வந்து என்ன வேணான்னு சொல்லுவான்.
இல்ல.
இந்த இங்கே என்ன நீ அப்படியே இந்த டேய் ஐயோ பார்க்குறானே பார்க்குறானே, முன்ன பின்ன இவனோட பழக்கவே இல்லையே, யாத்தா பயந்துதுடா, இங்கே போடுவோம். எதாக இருந்தாலும் சரி அங்கே டைலாக் வரலைன்னா அந்த மாதிரி ரியாக்ஷனில் காட்டிடுவாங்க. நான் வடிவேலு கூட நடித்தது தான் இன்றைக்கி நான் வந்து நான் டேரக்டர், நான் வந்த வந்ததே இயக்குனராக தான் வந்தேன்.
ஆமா
அப்புறம் வந்து ராசத்தானுக்கு காமெடி எழுத போனால் வடிவேலு என்ன பண்ணல, நீ அங்கேயெல்லாம் போகிற இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டேன். அவன்கிட்ட நடித்த பிறகு தான் நம்மளெல்லாம் எல்லாருக்கும் உலகம் பூரா தெரியும் தெரியுது. இப்போ நாங்கள் ஒன்றும் இல்லை, துபாய் போயிருந்தோம். நான் வடிவேலாம் எல்லாம் சேர்ந்து போனோம். அந்த துபாயில் இறங்கினோடனே அந்த சேக்கு சேக்கு அவங்க துபாய் சேக்கு அங்கே பார்த்துட்டு சாராப்பம் கம், நான் மிரண்டுட்டேன்.
ஆமா, ஷேக், துபாய் ஷேக்.
எல்லோரும் செக் பண்ணுறாங்க என்ன கொண்டு வந்தாங்க, என்னைய மட்டும் செக் பண்ண அவரை கூட்டிகிட்டு போயிட்டார். வாங்க கம், வெரி நைஸ். அப்போ வந்து அரசி நாடகம் ஒன்று நடித்தேன், பெரிய நேமில் பயங்கரமாக, செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளைன்னு. இந்த சாரப்பம் போய் செல்லப்பிள்ளை வந்துச்சு. அப்போ செல்லப்பிள்ளை கம், அவங்க நாடகம் பார்க்குற ஆள், தமிழ் நாடகத்தை பார்க்குறோம், அரை ஊற தமிழ் பேசுகிறார், வெரி நைஸ்ன்னு சொல்லிட்டு உடனே ரெண்டு பாட்டில் கொடுக்குறாரு, you take. அப்புறம் எங்கே என்ன ப்ரோக்ராம் வந்துருக்கு, என்ன ப்ரோக்ராம் வந்திருக்குன்னு சொன்னோம். என்னை மட்டும் இது செக் பண்ணாமல் அனுப்பிட்டாங்க. இப்போ வடிவேலு அங்கே போனால் ஸ்டேஜில் பயங்கர தேவா மியூசிக்கு எல்லாம் இதுன்றோம். வடிவேலு வந்து அறிவு குதிரையில் வச்சு கூட்டிகிட்டு வராங்க, பயங்கரமாக நடக்குது, கிளாப்ஸ் நொறுக்குறாங்க கிரிக்கெட் கிரவுண்டில். அப்புறம் நான் ரெண்டு சீனு போன பிறகு மூணாவது சீனுக்கு நான் உள்ளே என்று பார்த்தா அந்த மக்கள் பூரா தமிழ் மக்கள் செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை, வடிவேலோட நம்ம கிளாஸ் பயங்கரம். இப்போ அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகணும்னா வானான்னு சொன்னாப்புல போனோம். நான் வந்து அவன் வேறு வண்டியில் வந்தால் நான் பின்னாடி வேணாடு வண்டி வண்டியும் வடிவேலு வடிவேலுன்னு ஃபுல்லாக ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாக கூட்டம் இருந்தது. நான் போய் இறங்கினவொடனே அவனை விட்டு என்ன ஓடியாட்டாங்க, செல்லப்பிள்ளா செல்லப்பிள்ளை எல்லாம் மலையாளிகளே எல்லாம் பயங்கரமாகி போச்சு. வடிவேலு பார்த்தேன் அப்படியே நாலு ரெண்டு என் கூட வர ரெண்டாவது நாள் போகும்போது உன்னை கூட்டி போகல, நீனே வச்சுக்கிறது. அப்படி உள்ள பயங்கரமாக இன்றைக்கி வந்து இந்த பேரு புகழ் எனக்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து வாங்கி கொடுத்த அவன் கூட நடித்ததுனால தம்பிக்கு அந்த எல்லாத்தையும் அவனுக்கே சேரும். யார்? வடிவேலுக்கே சேரும். எனக்கு இது இல்லை, நான் நீ நீனே வச்சுக்கடா சொல்லி நான் எத்தனை வாரம் நினச்சாலும் நீனே வச்சுக்க நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது அவனுக்கு அவன் மிகப்பெரிய நடிகன். இப்போ நூறு பக்கம் ரெண்டாயிரம் பக்கம் கொடுத்தா கூட நம்ம படித்து காட்டிட்டோம்னா ஒரு தடவை தான் படித்து காப்போம்.
டைலாக்
எல்லா கேரக்டரும் அவனே சொல்லிக் கொடுப்பான். மைண்டு பயங்கரமான, படிப்பு அறிவு இல்லைனாலும் ரொம்ப ஷார்ப். ஒரு சீன் சொன்னோம்னா அதை சிரிச்சுட்டு ஆ இது சூப்பர்ண்ணே, ஆ நல்லா இருக்கிறேன் இதுன்னு சொல்லிட்டான்னா அப்போ அதில் சீனு போவோம். அவன் நல்லா கக்கிதுன்னு சொல்லிவான். அந்த மாதிரி உள்ள ஆள். ஒரு விஷயமும் மிகப்பெரிய அறிவாளி, அறிவாளி, நடிப்பு, ரியாக்ஷனு அவன் இல்லாமல் இப்போ ஒன்றுமே இல்லையே. வடிவு இல்லாமல் யார் காமெடி பண்ணுறது?
காமெடிக்கு பஞ்சமாதார்.
அடுத்து சந்தனம் வந்தால் ஹீரோவாக போயிட்டாப்புல, அடுத்து சூரி வந்தால் அவனும் ஹீரோவாக போயிட்டாங்க. இப்போ வந்து யார் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை. வடிவேலு தான் மிகப்பெரிய நடிகர். அதுக்கெல்லாம் பஞ்சம் சொல்லவே கூடாது. மிகப்பெரிய அற்புதமான நடிகர்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும்போது இது வடிவேலுக்கு அவ்வளோ ம மைண்ட் பவர் இருக்குது இதெல்லாம் சொன்னீங்க.
ம்
நான் இதை ஒரு அவர் ஒருத்தர் நான் என்ன ஏற்றுக்க முடியாது. உங்கள்கிட்ட இருக்க எல்லாருக்கிட்டையுமே இதை நான் பார்க்க முடியுதுண்ணே. அவரோட இருந்து நீங்கள் கோட்டை
எல்லாரும் எல்லாருமே இப்போ எட்டு ஒம்பது பேர் இருந்தோம்னா, பத்து பேர் இருந்தோம்னா பத்து பேர் ஒரே சி ஒரே டேக் தான் பண்ணணும். ரெண்டாவது டேக் பண்ணால் கொ கொண்டு விடுவான். அண்ணே இவனை நாலு பேர் சேர்க்காது, அதுக்கு சிங்கமுத்தாலும் வேண்டாம்னு சொல்லுவாப்புல. ஒரே டேக். ஏன்னா இப்போ அங்கே டேரக்டரு வந்து இவங்களை இவனை போட அவனை போட அவனை போட இவன் தான் வடிவேலு தான் சொல்லுவாப்புல. எல்லாத்தையும் போட்டு போனால் அந்த ஆளுக்கு வந்து அங்கே வர சொல்லுவாப்புல. எல்லாரும் வந்து பண்ணோம்னா ஒரே டேக்கு. அவன் அவன் ரியாக்ஷன் அவன் என்ன பண்ணான் அதுக்கேற்ற மாதிரி. நான் வந்து ஒரு லட்சம் கொடுக்கல ரெண்டு லட்சம் கொடுத்தோம்னு சொல்லல. அப்போ வந்து நான் சொல்லுவேன், வண்டு முருகா குரங்குப்பா, நீ அவனை அவன்கிட்ட ஒரு லட்சம் வாங்கினியா, திருப்பி கொடுக்குறியா இல்லை தண்டனை பெறுவியான்னு கேட்பேன். ஐயா நான் திருப்பி கொடுத்துருவேன் ஐயா. இந்த குரங்கு குப்புன்னு சொல்லும்போது நான் இப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன். அவன் ஏன்னா இது நல்லா இருக்குண்ணா அப்படியே பண்ணுனான்னு சொல்லுவாப்புல. ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுப்பையா அப்படின்னு சொல்லுவான். ஐயா நான் கொடுத்துறேன், ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாங்கலை ரெண்டு லட்சம் வாங்கிருக்குன்னு சொல்லுவேன். அது வடிவேலு அந்த பக்கம் இருந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சூப்பர் நான். அப்புறம் மறுபடியும் என்னவா அந்த ரெண்டு லட்சமா இல்லை ரெண்டு லட்சம் அவங்க ரெண்டு சரி அதை கட்டுறியா, அது எங்கே இருக்குது, எல்லாம் வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சுருக்கான், எனக்கிட்டையான்னு கட்டுவான். அதுக்கப்புறம் வாழை மீன் இருக்குது, வஞ்ச மீன் இருக்குது, அந்த மீன் இருக்குன்னு சொல்லி அப்படி வரும். இந்த சாரா பாம்பு இந்த நமக்கு பேர் வந்தது.
அது எல்லாம் வேறு வேறு பேராக இருந்தது. அனிமல் பேர் வைக்கலாம்னு சொன்னேன். அப்புறம் அனிமல் பேர் வச்சாங்க. அப்புறம் ஏன் உன் பேர் என்னன்னு கேட்டேன். மாற்று மாற்று பூர்ணகுமார் சொல்லிட்டு சோறா பாம்பு அருமையாக இருக்குப்பா சொல்லிட்டாப்புல. நானே வச்சுக்கிட்ட பேர் அது. அது நல்லா, ஏன்னா இது நல்லா இருக்கு, சூப்பர்னா இருக்குது. அன்றைக்கி சாரா பாம்பு தான் எனக்கு இப்போ பேர்.
அடைமொழியே
எங்கே பார்த்தாலும் மக்கள் கூப்பிட்றது வைக்கிறது சாரா பாம்பு போகிற சாரா பாம்பு. இப்போ எங்கள் கட்சிக்காரங்களே சாரா பாம்பு சூப்பராதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ கோர்ட்டுக்கு போனாலும் சரி, ஒரு டாக்டர் சாரப்பாம்பு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. சாரப்பாம்பு தான் இன்றைக்கி குழந்தைகள்லேருந்து எல்லாருமே ஒரு பெரிய ஒரு அடமொழி. சாரப்பாம்பு வந்து நல்ல பாம்பு, கடித்தா ஒன்றும் ஆகாது, யாரையும் கடிக்காது. வாலில் அடித்தா கூட சாக மாட்டாங்க. அதனால் நல்லது. அதனால சாரப்பாம்பு ஸ்பீடு வேகம் கொடுக்கும், வேறு எதுவுமே பண்ணாது. அந்த மாதிரி சாரப்பாம்பு பெரியது.
கரெக்டாக உங்களுடைய அடைமொழியை நீங்களே தேர்ந்தெடுத்து சரியாக அது பொருத்தமாயிருச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்,
அது எல்லாருக்கும் பொருந்தாது இல்லைண்ணே.
பொருந்தாது. நானும் அதான் சொல்ல, ஒரு ஒரு பாம்பு, ஒரு நாகப்பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்லிட்டா கூட அது சாரப்பாம்புன்னு சொன்னோன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. அப்படி ஒரு மிகப்பெரிய அற்புதமான நடிகர். அதெல்லாம் மிஞ்சி தாண்டி இப்போ ஒரு அண்ணனுக்கு வருத்தம் தெரியாதுக்கு தான் ரொம்ப இன்னும் ஓவராக வேதனை.
இப்போ என்ன vijayakanth அவர்களுக்கு வருத்தம் தெரிவிக்கல, அதுக்கு ஒரு பெரிய காரணங்கள்லாம் இருக்குது. ஐ மீன் இவர் கோவம் அதெல்லாம் சண்டை ஈகோ தீராமல் உட்காந்துருக்கு, அது தப்பு தான்.
தப்பு தான்.
இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனை மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்காரு. ஆனால் கூட நடிச்சவங்க என்னென்ன பண்ணாங்க? இப்போ அல்வாவாசி இறந்தபோது கூட எதுவுமே பண்ணல.
அங்கே மதுரையில் தான் இருந்தாப்புல, எதுவும் பண்ணலை, யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டாப்புல. அது ஒன்றே ஒன்று அவனுக்கிட்ட கெட்ட பழக்கம், யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாப்புல.
ஆனால் எனக்கு உங்கள் கூட இருந்து அவர் கூட ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டிஸ்ட் எப்போவுமே இருப்பீங்கல்ல, பத்து பேர்.
பத்து பேர்
அந்த பத்து பேருக்கு பொருளாதார ரீதியாக ஒரு ரூபாயாவது கொடுத்துருக்காரா வடிவேலு?
கொடுக்க மாட்டார்.
ஒரு ரூபா கூட கொடுக்க
கேட்டால் அவனை உள்ள, அண்ணா அவன் காசு கேட்குறானே போ சொல்லு, அவன் நாளையில் வரக்கூடாது. அது காசு கேட்டால் அவனுக்கு பிடிக்காது. காசு அவனுக்கு கொடுக்க ம மனசார கொடுக்க மாட்டாப்புல, மனசார செய்ய மாட்டாப்புல. அதெல்லாம் வந்து இப்போ வேலை கொடுப்பாப்புல, தொழில் கொடுப்பாப்புல, வேறு அதோட செ அதோடு வச்சுக்கணும். வேறு அந்த மனசார எல்லாம் செஞ்சு நான் இதுவரையும் பார்த்ததே இல்லை.
கூட இருந்தவங்களுக்கே செஞ்சதில்லை.
அந்த ஒரே ஒன்று அவன் ஃப்ரெண்டு முருகேசனுக்கு மட்டும், அவனுக்கு மட்டும் நிறைய செஞ்சுருக்காப்புல. அவன் அவன் ஆரம்ப காலத்தில் கஷ்டப்படும் போது ஒரு நண்பன் தான், அவனாக தான் நண்பனாக இருப்பான். அந்த முருகேசன் வந்து மளிகை கடை வச்சுக்கும் போது அரிசி பருப்பு எல்லாம் நெய் இதெல்லாம் கொடுப்பான். அதில் அந்த நண் நட்பில் மேனேஜ் ஆக்குறாப்புல. அவன் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவன் குடும்பத்துக்கெல்லாம் அவன் வந்து வடிவேலு தான் நல்லா செஞ்சான். நல்லா ஒரு பெரிய இதாக பார்த்தேன். வேறு யாருக்கு நான் செஞ்சு நான் பார்த்ததில்ல.
ஏன்னா அல்வாவாசி இறந்தபோது கூட துணை நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் அவர்கிட்ட ஏதோ ஒரு கேட்டதுக்கு செய்யவே மாட்டேன் அப்படின்னு மூஞ்சி கூட திருப்புறதுல ஃபோனே எடுக்கலை அப்படின்லாம்
ம் எடுக்க மாட்டாப்புல, எதுவும் செய்ய மாட்டான். நம்ம அவர் அவர் கஷ்டப்பட்டு வந்ததுனால யாரும் அப்போ நிறைய பேர் யாரும் இவருக்கு யாரும் செஞ்சிருக்கு செய்யாதனால இவனும் செய்கிறதில்ல.
அப்படியே இருந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு யாரும் பண்ணல நானும் பண்ண மாட்டேங்கிற ஒரு
அவங்க வந்து அவங்க நான் பார்க்கும்போது அவங்க ஆயா, அவங்க ஆயா, அவங்க அம்மா, ஒய்ஃபு, ரெண்டு பொம்பளை புள்ள, ஒரு ஆம்பளை புள்ள.
லாஸ்ட் குழந்த பிறக்கலை. ராசா மனசில் முடிஞ்ச பிறகு தான் ரெண்டா மூணாவது பொம்பளை பிள்ளை வந்தது. அப்புறம் ரெண்டு தம்பிங்க ரெண்டு தங்கச்சிங்க எல்லாம் ஒரே ஆள் தான் சம்பாரிச்சது. இருபது ரூபா சம்பாரித்து கொண்டே அந்த அரிசி பருப்பு வாங்கி கொண்டு அதில் தான் வாழ்ந்தாங்க. அவன் ஏழ்மையாக இருக்கிறதுனால யாரும் வந்து கவனிக்கலை. அது அதுலேயே மை அந்த ம அந்த மைண்டு தான் அவனுக்கு ஒட்டிக்கிடுச்சு.
மைண்டு
இல்லாட்டி அவன் ஒரு ஒரு எல்லாருக்கும் செஞ்சு அவன் கேட்கும்போது கொடுத்துருந்தானா அவன் செய்ய ஆரம்பிச்சிருப்பான். ஏன் அவன்கிட்ட இல்லாத பணமாக இப்போ பல கோடி இருக்குது, பல கோடிகள் இருக்குது. அவன் எல்லாம் செய்யலாம் சொன்னா அது செய்கிற மனப்பக்குவம் வடிவேலுக்கிட்ட. யாருக்கு பணம் கேட்டாலும் ஓ
பக்கத்துலேயே வச்சுக்கிறது பல கோடி இருந்தாலும் நல்ல மனசு இல்லையேங்கிறது தான் எல்லாரோட விமர்சனமாகவும் இருக்குண்ணே.
வச்சுக்கிறேன். ஆமாம்.
ஆனால் உங்களை அவர் கூட நடித்த எல்லா துணை நடிகர்களுக்குமே vijayakanth அவர்கள் அள்ளி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு பெயர் இன்றைக்கும் இருக்குது.
ம்
அதுலேயும் குறிப்பாக இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி போண்டாமணி அவர்களுக்கு கூட அவருடைய பேரில் அங்கேருந்து பணம் போனதாக சொல்கிறாங்க.
நான் தான் வாங்கிட்டு, நானே மீச ராஜேந்திரன் வாங்கி கொண்டே கொடுத்தோம். அவன் இறந்த பிறகு அண்ணி கொடுத்தாங்க. அதாவது அவர் வேற, அவர் வந்து வேற உலகம். எங்கள் அண்ணன் வந்து vijayakanth வந்து அவரை மாதிரி உலகத்தில் யாருமே இல்லை, எந்த நடிகரும் இல்லை. புரட்சித்தலைவருக்கு பிறகு அள்ளி அள்ளி கொடுத்த ஒரே மக்களுக்கு கொடுத்த அவர் தான். இன்றைக்கி பல கோடி வந்து ச ரெண்டாயிரம் கோடி இரநூறு கோடிலாம் சம்பாதிக்கிறாங்க. யார் கொடுக்குறாங்க? யார் எவன் கொடுக்குறாங்க? செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி இப்போ நான் அரசியல் வரேன்னு சொல்லிட்டு இப்போ என்னமோ ஒன்று ரெண்டு கொடுக்குறாங்க. அண்ணன் வந்து அரசியலுக்கு வர அப்போவே இப்போ அவர் ஒரு லட்சம் வாங்கும் போதே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணுவார்.
முன்னாடி
ரெண்டு லட்சம் வாங்கும்போது ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுவார். அஞ்சு லட்சம் வாங்கும்போது ரெண்டு லட்சம் செலவு பண்ணுவார். பத்து லட்சம் வாங்கும்போது அஞ்சு லட்சம் செலவு பண்ணுவார். அவர் படிப்படியாக படிப்படியாக போயிட்டு இருக்கும்போது அவர் கடைசியில் வாங்கினா நாலு நாலு கோடி தான். நாலு கோடிக்கு ரெண்டு கோடியாக செலவு பண்ணுவார்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது வாங்கின எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டாரு vijayakanth அவர்கள், ரெண்டு விஷயத்த பண்ணவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் அட அப்பாவி மனுஷன் அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கண்ணே.
ம் ம் ம்
நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரண்டு மகன்களுக்கும் கல்யாணம் பண்ணலை.
ஆ அதுதான் எனக்கு அதான் அதுதான் எனக்கு கல்யாணம் பண்ணாம போயிட்டாரு என் பிள்ளைகளை. என் பிள்ளைக்கு முப்பது வயசு இருக்கும். எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தம். அவர் இல்லாமல் போயிடுச்சு. கல்யாணம் பண்ணால் பிள்ளைய ரெண்டு பேரும் ரொம்ப விட்டு போயிட்டார். இங்கே பிள்ளைய ரெண்டு பேரும் பெரிய பிள்ளைய அழுது, பிள்ளைய பார்த்தா நான் அழுது. போன விட்டு அதான் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா நல்லா இருக்கும். நல்லா மனசில் கொண்டு இரவில் இந்த மாதிரி பண்ணிவிட்டான். இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்து அந்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டான்னா நான் அதுதான் சொல்லி அழுது. எங்கள் அண்ணன் பதினாறு வருஷம் சோறு போட்டு வளர்த்தே ஐயா, என்னை பெத்த ஐயா, இனிமேல் உன்னிக்கிட்ட எப்படியா நம்ம பேசுவோம், எங்களை விட்டு போயிட்டு அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கல்யாணமெல்லாம் போயிட்டு அதுதான் ரொம்ப வேதனை.
ஏன்னா பல பேருக்கு தாலி எடுத்து கொடுத்தவர்னே அவர் வீட்டில்.
எவ்வளோ பேர் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், லட்சக்கணக்கில் பண்ணி வச்சார். என் கல்யாணத்துக்கு போய் அவர் முத முதல்ல மாலை போட்டுட்டார். நான் என் நான் லவ் மேரேஜ், என் ஒய்ஃபு ஓடி வந்துட்டான். நாலு மணிக்கு காலையில் போய் நாலு மணிக்கு எழுப்பி அண்ணா இந்த மாதிரி கல்யாணம் பண்ண யாருக்குடான்னு கேட்டார். எனக்கு தான். என்னடான்னு கேட்டார். சரி எங்கடான்னு கேட்டார். இந்த மாதிரி திருவேற்காடுனா அஞ்சு மணிக்கு கல்யாணம்னு. சரி நான் இப்போ தான்டா ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். ராவத்திட்ட சொன்னீங்க, ராவத்தில் எழுப்பி சொன்னேன். அவர் என்னடா அவர் என்ன பண்ணிட்டார், கூட்டிகிட்டு வந்திருக்கான் போலீஸ் கேஸுக்கு இந்த போய் கேட்போம் வேணாம் போகாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் நான் வந்து கேட்குறேன், என்ன நீ வரலேன்னு. அவன் தானே ராவத்தில் தான் சொன்னார், அவன் தான் சொன்னான் நீ கூட்டிகிட்டு வந்து. யார் கூட்டிகிட்டு வந்து? அந்த பொண்ணு ஓடி வந்துருச்சு. எல்லாருமே ராமராஜ் ஹேமராஜ் எல்லோரும் வந்தாங்க, வேலு சக்கரவர்த்தி வந்தார், எல்லோரும் வந்தால் நீ வரலையேன்னு சொல்லி பிடிச்சி அழுதுகிட்டு சொன்னேன். சரி அவனுக்கு எல்லாமே பீரோ கீரோ கட்டு கிட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறான்னு சொன்னார். எல்லாம் சொன்னார், ஆனால் வாங்கி வாங்கி கொடுக்கல. அதே மறுபடியும் திரும்பி நான் வந்து கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் ஒரு மாதம் சென்று, ஏன்டா வந்துச்சா நீ சொல்கிற எவன் வாங்கி கொடுக்குறான்? ராவத்திட்டு முல்லா திட்ட, டேய் அவனுக்கு வாங்கி கொடுறான்னு சொல்லி சொல்லி பிடிச்சி திட்டினார். அவன் எதுவுமே இல்லாமல் இருக்க இருந்திருப்பான், வாங்கி கொடுறான்னு சொல்லி இங்கே தான் நான் இங்கே தான் படுத்துக்கிறேன், இப்போ தான் வீடு எடுத்திருக்கான்னு சொல்லி எல்லாம் பண்ணி இது பண்ணால் அவன் ஒன்றுமே கடைசி வரையும் வாங்கி கொடுக்கல. அப்புறம் நான் வந்து ராஜ்கிரண் சார்கிட்ட வந்து ஒர்க் பண்ணும்போது ராஜ்கிரண் சார் தான் வந்து கல்யாணம் பண்ணி எனக்கு கொடுத்தாரு, இது பண்ணார். அங்கேருந்து அவர் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டார். எங்கள் அண்ணன் ராவுத்தர் வந்து பயப்படுறவர். பயம்னா உங்கள் பயம், எங்கள் பயம் இருக்காது. அவரை ஏமாற்றி சாப்பிட்றோம் நாங்கள். ஏமாற்றினா இங்கெல்லாம் வந்து கறி சோறு எல்லாம் இருக்கும். அவர் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுவார், புகாரி ஹோட்டலுண்டு. ஏன் இவர் வந்து அங்கே வ வருவான், வந்தவொடனே அப்படி திறப்பார். என்ன சாப்பிடாத சாப்பிடாத சொன்ன. என்ன ஏன்டா? ஐயோ அவன் கை காலை கழுவாமல் போய் வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொன்னோன்னே, டேய் என்னடா கணேசன் எங்கே கை கால் கழுவுனியா? இல்லைண்ணே வேண்டாம் பண்ணிப்பழம் அந்த பழம் இந்த பழம் சொல்லிட்டு இந்தப்பா வச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவர் தண்டூரி சிக்கன் அந்த சிக்கன் எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. அப்புறம் திடீர்னு வந்து அவர் இந்த இங்கே டேய் அவன் இங்கே இருக்கக்கூடாதுடா, அவன் மதுரைக்கு அனுப்பிடுறான்னு சொல்லி சொல்லுவார் அண்ணன். அவர் நான் வ வருவார், குளிச்சுட்டு வருவார். வந்து எல்லா சாமியும் கும்பிடுவார். அல்லா மட்டும் இல்லை, அல்லா எல்லா சாமியும். திருப்பதியில் போய் மொட்டை அடிச்சதுனால எந்த தர்காவிலும் உள்ளே சேர்க்க, ராவத்தரை இப்போ ராவத்தரை எந்த தர்காவும் இந்தியாவில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. போர்டு போட்டாங்க. போர்டு போட்டால் முருகன் கோயிலுக்கும் பாலாஜி கோயிலுக்கும் போய் போனால் போகலாம், என் நண்பன் தாண்டா மீன்னு சொல்லி அப்படி ஒரு இருந்தார். அப்போ வந்து நாங்கள் என்ன தண்டூரி சிக்காந்து வச்சுக்கிறோம், நாங்கள் வரும்போது சொல்லி நாங்கள் எடுத்துகிட்டு போய் தின்னுடுவோம். அப்புறம் இவனை ம மதுரைக்கு அனுப்ப சொல்கிற அனுப்பிடுறான்னு சொல்லுவாங்க. அப்படியே சாமியெல்லாம் கூப்பிட்டு வரோம். ஏன்னா என்ன ஒரு கண்ணு மஞ்சளாக இருக்குங்க, என்னடா போய் கண்ணில் பாரு. ஆமாம் டே மதுரைக்கு டிக்கெட் போகிறேன். அப்படி ஒரு பயங்கோலி. இதை ஃப்ளைட்டில் போகும்போது, ஏன்னா ஃப்ளைட்டில் போகிற சரி ஏதாச்சும் ஆச்சுன்னா வெடிச்சிட்டு ட்ரெயினில் போட்டுருவார்.
வெடிச்சு
அப்படி ஒரு பயங்கோலினா உலகத்தில் அப்படி ஒரு ஆள். ஆனால் பேசுவார் ஒழிஞ்சு பயம், அந்த மாதிரி ஒரு பயம். அப்புறம் திடீர்னு வந்து ஆனால் நாய் குறுக்க போனதுன்னா அவன் வரும்போது நாய் குறுக்க போனா கொடுத்துருவாரு. அப்படி ஒரு தங்கம்மா ஒரு மனுஷன். அப்படிலாம் இருந்து அப்படியெல்லாம் இருந்துட்டு அப்புறம் அந்த எண்பது எண்பதுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரையும் அந்த கூட்டம். அங்கே ராதாரவன் வருவார், எஸ் எஸ் சந்திரசேகர், பாண்டிங்க, எஸ் எஸ் சந்திரன் எல்லாரும் அங்கே தான் கிடப்பாங்க. இவர்கிட்ட போய் ஷூட்டிங் போவார், அவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு ஒரே அமக்கலம் பண்ணி சீட்டு விளையாண்டு அது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவர் வருவார், ஒரே அமக்கலம், ஒரே சந்தோஷம்னா அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ இது பக்கம் தயாரிப்பு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் இப்போ ப்ரொடக்ஷன் நடக்கும், இந்த பக்கம் சாப்பாடு நடக்கும், டிஸ்கஷன் நடக்கும், எல்லாமே நடக்கும். எல்லாமே ராவத்தர் தான்.
ஒரே குடும்பமாக இருந்து சந்தோஷமாக இருந்தீங்க.
ஆமாம்.
இதில் எனக்கு ரெண்டு கேள்விண்ணே.
ம்
vijayakanth அவர்கள் நினச்சிருந்தாருன்னா மாட மாளிகையோட சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம்.
ஆ
ஆனால் வீடு ஒன்றும் அவ்வளோ பெரிய வீடுன்னு சொல்லிட முடியாது மற்ற தலைவர்களோட வீடை கம்பேர் பண்ணும்போது.
ஆமாம் ஆமாம்.
அவர் ரொம்ப ஆசையாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்தார் காட்டுப்பாக்கம்.
கட்டி இப்போ கட்டிக்கிட்டு இருக்காராம்.
கடைசி வரை அந்த வீட்டுக்குள்ளே போகல.
வீடுக்கு போகல. கட்டி நான் பார்த்தேன் டிவியில். அது இந்த இந்த வீடு வந்து என்னென்னா, ஜனவரி ஒன்றுன்னு சொல்லி ஒரு படம், ஒரு லட்ச ரூபா சம்பளம், எண்பத்தி மூணில் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு. அப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த இடத்த வாங்கி, அது பழைய கட்டடம் தான், அதை கிரகப்பிரவேசம் பண்ணி அதை பண்ணோம். அது முத முதல்ல வாங்கினதால அங்கேயே வடக்கு பார்த்த வாசப்படி அது. நாங்கள் வாங்கும் போதெல்லாம் இவ்வளோ தண்ணி, நான் தான் வந்து தங்குவேன், மேலே போய் தங்குவேன். இவ்வளோ தண்ணியில் அப்படியே எல்லா ட்ரெஸ்ஸையும் கவுத்து விட்டு இப்படி வந்து வருவேன். அப்படியே அந்த போல் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஃபுல்லாக அது தண்ணியாக இருக்கும். அந்த சாலிக்கிழமெலாம் ஒவ்வொரு வீடு தான் இருக்கும் பயங்கரமாக. அப்போ வெறும் தண்ணியாக இருந்தாலும் போ, ஏன்னா அங்கே போக முடியாதுன்னா வெறும் பாம்பெல்லாம் வருதுன்னு சொல்லுவேன். டேய் எவ்வளோ அடித்து எடுத்துக்கிட்டு போயிட போகிறான்டா பீர கூரெல்லாம்னு சொல்ல சொல்லுவார். அப்படித்தான் இருந்தது. அதனால் முத முதல்ல வாங்கின சொத்து அவர் சம்பாரித்த ஒரு லட்ச ரூபா அவர். அதுக்கு பிறகு தான் அங்கே பக்கத்து இடம் வாங்கினார். அப்புறம் ஆல்டேஷன் பண்ணார். அது அங்கேயே இருந்ததுனால அதை வச்சுக்கிட்டு பக்கத்து இடம் இருக்குது, செல்வமணி வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த இடமும் சேர்த்து கட்டியிருக்கலாம்.
ஆமாம் சார்.
அது எஸ் எஸ் சந்திர சார் வீடு தான், இடம் தான். அவர் கொடுத்துட்டார் இவருக்கு. எஸ்எஸ் இவர் விஜயோடைய அப்பா.
விஜய் இப்போ நான் சொல்லும்போது ஒரே குடும்பமாக சந்தோஷமாக இருந்தீங்களானேன்னு கேட்டேன். அதில் தான் vijayakanth அவர்களுடைய வீடு பற்றி கேட்டிருந்தேன்.
ம்
அடுத்ததான் எனக்கு ஒன்று தோணுச்சு, vijayakanth எஸ்ஏசி இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த இனபுரியாத ஒரு அன்பும், ஏன்னா பா கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட படங்கள் அப்படின்னாலும் அவ்வளோ அன்பாக இருந்தாரா எஸ்ஏசி அவர்கள் மீது? அதை நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்துருப்பீங்க, அதனால தான் நான் கேட்குறேன்.
ஆ மிக முதல் டேரக்டர் இல்லை. இப்போ அவர் வந்தானே எந்திரிச்சிருவார். ரெண்டாவது வரை எந்த டேரக்டர் இருந்தாலும் நீங்கள் டேரக்டர்னா உட்கார மாட்டார், எதிரே உட்கார மாட்டார், டக்குன்னு எந்திரிச்சுக்குவார். ஏன்னா இது என்னன்னு சொன்னால் நாங்களாம் உட்காந்துருப்போம், அவர் எந்திரிச்சிருவார். எஸ்எஸ்சி வந்தால் டக்குனு எந்த டேரக்டர் யாராக இருந்தாலும் எந்திரிச்சிருவார், எந்திரி நின்று தான் பேசுவார். அவர் முத முதல் டேரக்டர். ரெண்டாவது லைஃப் அவர் தான் கொடுத்தார் சார்ஜ். அவர் அப்புறம் அவரை வந்து அப்புறம் அவர் பையன் வச்சு ரெண்டு மூணு படம் ஓடலை. இந்த மாதிரி தம்பி நம்ம விஜய் இந்த மாதிரி தம்பி கூட நடிக்கிறேன் ஒரு இதுன்னு எப்போ சொல்லுங்கள் சார், எப்போ சொல்லுங்க. இவர் போயிட்டார். இவர் அங்கே போய் என்ன சொல்லி நடிக்கிறேன் சார்னு சொல்லி ப பணம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் சொல்லி நடித்து கொடுத்துட்டு வா பணமே வேண்டாம்.
பணமே வாங்காமல் நடிச்சு.
ஆமாம் தம்பி நடிக்கிறான்னு சொன்னால் உடனே நான் என் தம்பி தான் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் பண்ணிடுறேன். அதை என் பணங்களும் காசெல்லாம் வாங்கலை. ஒரு செகண்டில் அவர் எப்போ கூப்பிட்டாலும் அவர் நடிப்பார். அதை அதுக்கு பிறகு ரெண்டு மூணு படம் பண்ண பிறகு இந்த சாட்சி வந்தது. அவர் தான் தூக்கி விட்டார். எஸ்எஸ்சியை வந்து அவருக்கு தெய்வம்,
அதான் எஸ்ஏசி vijayakanth அவர்களுடைய நட்புங்கிறது கூட ஒரு ஒரு நட்பெல்லாம் இல்லை, அதை தாண்டி ஒரு மரியாதையே வச்சிருந்தேன்.
மரியாதை, பெரிய மரியாதை. அவர் தான் வந்து கடவுள் அவருக்கு. எஸ் இப்போ எங்களுக்கெல்லாம் அவர் தான் கடவுள். ஏன்னா நானே சொல்லுவேன், அவர்னால தான் நாங்கள்லாம் இருக்கிறோம். அவர் இவர் வளர்ந்தார், வச்சார், அங்கே இருந்தோம் வச்சோம். எல்லாருக்குமே எஸ்எஸ்சி தான்.